ஹலோ, நம்ம ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கிற ஏதாவது ஒரு விஷயத்தில் திடீர்னு இதில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, இதை யாரும் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம எல்லாருமே ஷாக் ஆகி, இவ்வளோ நாள் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோமே, ஏதாவது பெரிய ப்ராப்ளம் வந்துருமோ, இவ்வளோ நேரம் வந்திருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு டாக்டர்கிட்ட போய் கேட்போம். ஸோ அந்த பேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இப்போ கேள்விப்பட்டோடனே உங்களுக்கு சமீபத்தில் என்ன பேன் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்பீங்க. PANCHU MITTAI. சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம அப்பா அம்மாட்ட வாங்கி வாங்கி சாப்பிட்ட ஒரு PANCHU MITTAI ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவோம். Very attractive colour. இப்போ சடனாக இதை பேன் பண்ணிட்டாங்க. புதுச்சேரியில் ஆரம்பித்து இப்போ தமிழ்நாட்டிலையும் வந்திருக்கு. ஸோ நம்ம எல்லோரும் மனசுலையும் இப்போது என்ன ஆகுமோ, ஏதாவது ஆயிருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது இல்லையா? I am Doctor Balasubramanian. The first thing உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நீங்கள் நினைக்கிற அளவுக்கு பெரிய பயங்கரமான ஒரு விஷயம் அல்ல. செகண்ட் திங், நீங்கள் சாப்பிட்ட எல்லா பஞ்சு மிட்டாயிலையும் இந்த பர்டிகுலர் சப்ஸ்டன்ஸ் கலந்துருக்கும் அப்படின்னு பயப்பட தேவையில்லை. முக்கியமாக இது கேன்சர் அப்படின்னு ஒரு வேர்டை போட்ட உடனே, நேற்று கூட நம்ம குழந்தைங்களுக்கு ரெண்டு வாங்கி கொடுத்தோமே, என்ன ஆயிருக்குமோ, அந்த பிள்ளைகளுக்கு கேன்சர் வந்துடுமோ, அந்த பயமும் வேண்டாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்கு நிச்சயமாக ஒரு ரீசன் அவுட் பண்ணி தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். So simple, why it is very important one அப்படின்னா, ஒன்று வந்து ஃபுட்டில் வந்து அடல்ட்ரேஷன் அப்படிங்கிறது வந்து அக்செப்டபிளே கிடையாது. ஏன்னா ஃபுட்டுங்கிறதே நம்ம உயிர் வாழ்கிறதுக்காக எடுத்துக்கிற ஒரு சப்ஸ்டன்ஸ். ஸோ ஃபுட் ஐட்டம் அப்படிங்கிறது வந்து நம்ம அவ்வளோ ஈஸியாக காம்ப்ரமைஸ் ஆகாத ஒரு விஷயம். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, வளரும் குழந்தைங்களுக்கு கொடுக்குற ஃபுட்டில் வந்து எல்லாமே 200% அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கக்கூடாது. அதே சமயத்தில் அவங்களுடைய க்ரோத், அதான் வளர்ச்சின்னு சொன்னேன், டெவலப்மெண்ட், அவங்களுடைய மைல்ஸ்டோன்ஸ், மூளை வளர்ச்சி. அனதர் திங், இது ஒரு உணவும் கிடையாது, ஒரு ஸ்நாக் மாதிரி தான். தேவையே இல்லாத ஒரு பொருள் எப்பாவது வாங்கி கொடுக்குறோம், அதில் ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு திடீர்னு தெரிய வரும் பொழுது நம்ம இவ்வளவு நாள் பெரிய தப்பு பண்ணியிருக்கோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். இதில் என்ன அப்படி இருக்குது அதைத்தான் தெரிஞ்சுக்கலாம். இதில் ஒரு particular dye, colouring dye, colourant அப்படின்னு சொல்லலாம். அந்த டையினுடைய பேர் RHODAMIN B. இந்த சப்ஸ்டன்ஸ் RHODAMIN B எதுக்கு ஆட் பண்ண வேண்டியிருக்கு? ரொம்ப சிம்பிள். நம்ம எல்லாருமே ஒரு ஃபுட்டினுடைய கலரை பார்த்து இல்லை அதனுடைய வாசனை அதை பார்த்து, இல்லை டெக்ஸ்சரை பார்த்து, அப்பியரன்ஸை பார்த்து, ச்சே பார்த்த உடனே சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னு ஒரு எண்ணத்தை உண்டாக்குறோம் இல்லைங்களா? அந்த பர்டிகுலர் எண்ணத்தை இவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு பஞ்சு மிட்டாய் அப்படிங்கிறதுக்கும் அந்த பிங்க் கலருக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? ஒன்றும் கிடையாது. அதையே ஒரு வெள்ளையாக கொடுத்தா உண்மையிலே அதுதான் பஞ்சு மிட்டாயினுடைய ஒரு பஞ்சினுடைய நிறமே வெள்ளை தான். பட் நம்ம அந்த பிங்க் கலரை கொடுக்கும் பொழுது ஒரு அட்ராக்ஷன் கிடைக்குது, அதை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. But nothing wrong in it. ஏன் அப்படின்னா இந்த கலரண்ட், இந்த மாதிரி கலரை யூஸ் பண்ணுறது ஒன்றும் நமக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் கேசரி பவுடர்னு ஒன்று இருக்குது. அந்த கேசரி வெள்ளையாக இருந்ததுன்னா என்னென்னது உப்புமா மாதிரி இருக்குது, இனிப்பு உப்புமாவான்னு கூட கேட்குறோம். ஸோ கேசரி அப்படின்ன உடனே அந்த கேசரி பவுடர்னுடைய கலர் தான் வருது, அதை நம்ம ஆட் பண்ணுறோம். பட் இதே வந்து நீங்கள் ஒரு பாட்டில்டு ஐட்டம் இல்லாட்டினா ஒரு ப்ராசஸ்டு ஃபுட்டு, ஒரு பேக்டு ஐட்டம், ஒரு பாக்ஸ்லேயோ ஒரு பவுச்லேயோ இருக்குது அப்படின்னா அதில் ஒரு லேபிள் இருக்கும். அந்த லேபிளை யாருமே முழுசாக படிக்கிறது இல்லை. நம்ம எல்லாருமே வந்து ஒரு எக்ஸ்பைரி டேட்டு, மேனுஃபேக்சர் டேட் மட்டும் தான் பார்க்குறோம், மற்றது எதுவும் பார்க்குறதில்ல. பட் அதில் பார்த்தீங்கன்னா பெர்மிட்டட் கலர்ஸ் யூஸ்ட் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்போ எல்லா கலரும் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ண முடியாது, சில கலரை யூஸ் பண்ணலாம், எவ்வளவு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது அந்த பர்டிகுலர் லேபிள் இருக்கும். அந்த லேபிளை நம்ம பார்க்கணும். பட் நம்ம நிறைய பேர் பார்க்குறது இல்லை. பட் இந்த பஞ்சு மிட்டாய் எடுத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு லேபிளே கிடையாது. ஒரு பாலித்தீன் பேக், ஒரு சின்ன கவர் பேக்கில் இவங்களா போட்டு இவங்களா சீல் பண்ணி கொத்து கொத்தாக அப்படியே கட்டி விற்கிறாங்க. The purpose இந்த கலர், இந்த டை போடுறது ஒரு யூஸும் கிடையாது. ஏன்னா இதெல்லாம் எதுக்குமே ஒரு ஃபுட் வேல்யூ கிடையாது, ஒரு கலோரி வேல்யூ கிடையாது, ஒரு விட்டமின்ஸ், ஒரு ப்ரோட்டீன், ஒரு கார்போஹைட்ரேட் எதுவுமே இல்லை, ஒரு மினரல்ஸ் எதுவுமே இல்லாத ஒரு பிளாண்டான சப்ஸ்டன்ஸை தான் நம்ம ஆட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி குரூப் ஆஃப் இதுக்கு அடிட்டிவ்ஸ்னு பேர், FOOD ADDITIVES. எந்த விதமான ஃபுட் வேல்யூ இல்லாமல் அதனுடைய கலர், அதனுடைய ஃப்ளேவர், அதனுடைய அப்பியரன்ஸ், அதனுடைய டெக்ஸ்சர், இதை கூட்டி கொடுக்கறதுக்கு ஆட் பண்ணுற எல்லா விஷயமுமே FOOD ADDITIVES அப்படின்னு தான் பேர். அப்படி one of the food additives தான் இந்த RHODAMIN B அப்படிங்கிறது. ஸோ RHODAMIN B அப்படிங்கிறது ஒரு சிந்தட்டிக் கெமிக்கல், ஃப்ளோரசன்ட் கெமிக்கல். இப்படிப்பட்ட ஒரு சப்ஸ்டன்ஸை பேன் பண்ணுற அளவுக்கு ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்னா அதை ஏன் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற கொஸ்டின் எல்லாருக்கும் வரும். பேன் பண்ணுறது வந்து இந்த பர்டிகுலர் ஃபுட்டாக இதை யூஸ் பண்ணக்கூடாது, இல்லை ஃபுட்டோடு இதை கலந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது மட்டும்தானே ஒழிஞ்சு இது ஒரு யூஸ்லெஸ்ஸான விஷயம், இது தேவையே இல்லை அப்படின்னு எதுவுமே கிடையாது. இந்த டையை பல விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஈவன் இந்த மெடிக்கல் ஃபீல்டு இந்த டை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ எதுலெல்லாம் இந்த டை யூஸ் பண்ணலாம்? Textile industries, இதில் கலரிங் ஏஜெண்ட்டாக யூஸ் பண்ணலாம். இல்லை ஆயில், ஃபேட் இதெல்லாம் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான அதுக்கு கூட இது யூஸ் பண்ணுறாங்க. பிரிண்டிங் அதில் யூஸ் பண்ணுறாங்க. இங்க் யூஸ் பண்ணுறாங்க. பெயிண்ட், லெதர் இண்டஸ்ட்ரீஸ். அது மட்டுமல்ல, சில காஸ்மெட்டிக்ஸ்னு வரும்போது கலரை உண்டாக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் லிப்ஸ்டிக்ஸ். இந்த லிப்ஸ்டிக்ஸில் கூட இதை யூஸ் பண்ணுறாங்க. நெயில் பாலிஷில் யூஸ் பண்ணுறாங்க. மெடிக்கல் ஃபீல்டு எடுத்திங்கன்னா பயோடெக்னாலஜி, அதில் ஃப்ளூரசன்ட் அப்படிங்கிற ஒரு இந்த பர்டிகுலர் டையை யூஸ் பண்ணி நிறைய லேப் இன்வெஸ்டிகேஷன்ஸ் இதை பேஸ் பண்ணி நடக்குது. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. நம்ம அந்த யூஸுக்கு மட்டும் இதை உபயோகிக்காமல் வேறு பல விஷயங்களுக்கு யூஸ் பண்ணும்பொழுது தான் அந்த யூஸ்ஃபுல்லான ஒரு சப்ஸ்டன்ஸ் மிஸ்யூஸ் ஆகுது. தப்பான முறையில் உபயோகிக்கப்படும்போது தான் அதை பேன் பண்ண வேண்டிய சூழல் இருக்குது. ஸோ RHODAMIN டை அப்படிங்கிறத பேன் பண்ணலை, RHODAMIN டை அப்படிங்கிறத பஞ்சு மிட்டாயில் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் பேன் பண்ணியிருக்காங்க. மற்ற விஷயங்களுக்கு தாராளமாக இதை யூஸ் பண்ணலாம். RHODAMIN டை அப்படிங்கிறதுனுடைய யூசஸ் இவ்வளவு இருக்குது. ஆனால் நம்ம இது எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு சுயநலத்துக்காக, ஒரு பிஸ்னஸுக்காக மற்ற குழந்தைங்களுடைய உடல்நிலையை பாதிக்கக்கூடிய அளவுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணும்பொழுது தான் அதை பேன் பண்ண வேண்டிய சூழ்நிலை வருது. இந்த டை, எல்லா டையுமே நிறைய பேருக்கு அதில் ஒரு இச்சிங், ஒரு அரிப்பு வரும், ஒரு அலர்ஜி வரும். ஸோ எல்லா டைலையுமே அலர்ஜிங்கிறது ஒன்று உண்டு, அது RHODAMIN பிலையும் உண்டு. அப்போ மேலே ஸ்கின்ல பட்டால் அலர்ஜி உண்டாகலாம். ரெண்டாவது, இந்த பவுடர் இதை நம்ம இன்ஹேல் பண்ணோம் அப்படின்னா அது அந்த வழியாகவும் இந்த டை நம்ம உடம்புக்குள்ளே போகலாம். அடுத்தது ஃபுட், இந்த மாதிரி நம்ம சாப்பிடும்பொழுதும் உள்ளே போகலாம். ஸோ மேலே பட்டு ஸ்கின்னில் பட்டாலும் ப்ராப்ளம், அதை முகர்ந்து பார்த்து மூச்சு விடும்போது உள்ளே போனாலும் ப்ராப்ளம், சாப்பிட்டாலும் ப்ராப்ளம். ஓகே, என்ன மாதிரி பிரச்சனை இது உண்டாக்கும்? என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் இது உண்டாக்கும்? நான் சொன்ன மாதிரி மேலே பட்ட உடனே அரிப்பு உண்டாகலாம், ஒத்துக்காமல் போகலாம், அலர்ஜி உண்டாகலாம். அதே கண்ணில் பட்டால் நிச்சயமாக ஒரு பெரிய தொந்தரவே வரும். இதில் இது கான்டாக்ட்னால் வர்றது. ரெண்டாவது, இன்ஹேல் பண்ண சொன்னேன் நான், மூச்சு விடும்போது உள்ளே போச்சு அப்படின்னா அது ஷார்ட்னஸ் ஆஃப் பிரெத், மூச்சு வர்றதுக்கு சிரமப்படலாம். இது எல்லாமே ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா பட் உணவு வழியாக நம்ம உடம்புல போகும்பொழுது தான் இதன் உண்மையான சில பிரச்சனைகள், இதை பேன் பண்ணக்கூடிய சில பிரச்சனைகள் வருது. அப்படி என்ன வருதுன்னா, நம்பர் 1 வந்து நியூரோடாக்சிக், நரம்பு மண்டலத்தை தாக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு டை இது. மெமரி லாஸ், கன்ஃபியூஷன், பல பிரச்சனைகள் இந்த மாதிரி வர சான்சஸ் இருக்குது. எஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு இதெல்லாம் ரொம்பவே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. ரெண்டாவது ஜீனோடாக்சிக் அப்படிம்பாங்க, ஜீன்ஸ்.
இதையெல்லாம் விட இப்போது இதை நாங்கள் பேன் பண்ண போகிறோம் ஏன் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லியிருக்காங்க இல்லையா, CARCINOGENIC. CARCINOGENIC அப்படின்னா என்ன? கேன்சரை உண்டாக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கிறது தான் CARCINOGENIC அப்படி. இதுலேயுமே வந்து கிளாஸஸ் வச்சுருக்காங்க, குரூப் வச்சுருக்காங்க, ஒரு கிளாஸிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி கிளாஸிஃபிகேஷனில் இது குரூப் 3ல் வரக்கூடிய ஒரு கேன்சர் ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டவுட்ஃபுல்லான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய குரூப் 3 கார்சினோஜன் அப்படின்னா. குரூப் 1 அப்படின்னா நிச்சயமாக the cause and the effect, இது இருந்தால் இது வரும், இது பண்ணுனா கேன்சர் வரும் அப்படின்னு கன்ஃபார்ம்டாக ப்ரூவ் பண்ண விஷயத்தை குரூப் 1ம்பாங்க. குரூப் 2 அப்படிங்கிறது வந்து இன்னும் நிச்சயமாக வரும்னு சொல்ல முடியலை, ஆனால் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, நிறைய எவிடன்ஸ் இருக்குது, இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குது, இந்த பொருளுக்கும் கேன்சருக்கும் சம்மந்தம் இருக்குது, ஆனால் நான் இன்னும் 100% இதை நான் ப்ரூவ் பண்ணலை, கன்க்ளூட் பண்ணலை அப்படிங்கிற ஸ்டேஜில் இருக்கிறதெல்லாம் குரூப் 2. குரூப் 3ங்கிறது வந்து அதை விட டவுட்ஃபுல் இன் the sense, human பீயிங்ஸில் நிச்சயமாக இது கேன்சரை உண்டாக்கும் அப்படின்னு கன்ஃபார்ம்டாக சொல்ல முடியாத ஒரு குரூப்பு. ஆனால் பாசிபிலிட்டி அதிகம் இருக்குது, ஆனால் இன்னும் நாங்கள் அதை கம்ப்ளீட்டாக ப்ரூவ் பண்ணலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேஜ் தான் குரூப் 3 கார்சினோஜன்ஸ் தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது கூட இது குரூப் 3ல் தான் வருது. அதனால் சாப்பிட்டா நிச்சயமாக அது கேன்சர் வரும் அப்படிங்கிறது கன்க்ளூஷன் கிடையாது. ஒன்று. அனதர் திங், இது வந்து டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. கேன்சர் அப்படிங்கிறதே வந்து ஒரே ஒரு நாள் ஒரு பொருளை யூஸ் பண்ணுறதுனால வர்றது கிடையாது. எந்த விஷயமே கண்டினியூஸாக ரிப்பீட்டடாக பண்ணும் பொழுது தான் அந்த கேன்சர் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வருது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் பஞ்சு மிட்டாயை டெய்லி சாப்பிட போகிறதில்ல. நீங்கள் சாப்பிடக்கூடிய குவான்டிட்டி அது ஒரே தடவையில் அதிகமாக பிரச்சனையை உண்டாக்கக்கூடிய குவான்டிட்டியும் கிடையாது. இன்ஃபேக்ட் அப்படி ஒரு குவான்டிட்டி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான் உடனே வரும். ஒரு வாந்தி வர மாதிரி இருக்கும், ஒரு வயிற்று வலி வரலாம், இந்த மாதிரி சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். நமக்கு உடனே தெரிஞ்சிடும் இது சாப்பிட்டதுனால தான் வந்தது அப்படின்னு. அக்யூட் பாய்சனிங் அப்படிம்பாங்க, எக்ஸ்ட்ராவாக அதிகம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா. ஸோ கண்டினியூஸாக ரொம்ப நாளைக்கு இந்த பொருளை திரும்ப திரும்ப நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் இந்த கேன்சர் வரும்னு கூட சொல்லலை, வர்றதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது, அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. அதனால தான் குரூப் 3 கார்சினோஜன் அப்படிங்கிறாங்க, CARCINOGENIC எஃபெக்ட் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நீங்கள் உடனடியாக நேற்று கூட சாப்பிட்டோம் எனக்கு உடனே கேன்சர் வந்துடுமா அப்படிங்கிற பயம் வேண்டாம். கவர்மெண்ட் ஒரு பாலிசி வச்சுருக்கு. 1987ல் இந்த பர்டிகுலர் சப்ஸ்டன்ஸ் உணவாக எடுத்துக்கொள்கிறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு பேன் பண்ணியிருக்காங்க. FSSAI அப்படின்னு ஒரு இருக்குது, Food Safety and Standard Authority of India, FSSAI அப்படின்னு ஒரு பர்டிகுலர் ஆர்கனைசேஷன் ஃபுட் சேஃப்டி அப்படிங்கிறதுக்கு ஆத்தரைஸ் பண்ணணும். அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கின பிற்பாடு தான் ஒரு ஃபுட்டாக யூஸ் பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் 1987 இந்த Food Safety Authority of India அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இது வந்து ஃபுட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு சேஃபான ஒரு சப்ஸ்டன்ஸ் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஓவரால் இதெல்லாம் பார்க்கும்பொழுது நிச்சயமாக இவ்வளோ பிரச்சனை இருக்கிற ஒரு விஷயம், இந்த கலருக்காக இதை போய் நம்ம வாங்கி சாப்பிடணுமா? இன்ஃபேக்ட் புதுச்சேரியில் வந்து இதை வந்து ஃபுட் அத்தாரிட்டிலேருந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விற்கலாம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு ப்ராக்டிக்கலாக நடக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த கலரை பேன் பண்ணது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதனால் நம்ம ஒன்றும் பெரிய அஃபெக்ட் ஆக போகிறதும் இல்லை. இன்ஃபேக்ட் நமக்கு இது ஒரு அவேர்னஸ் கிடச்சிருக்கு. நீங்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பீங்க. But coming to the point, பஞ்சு மிட்டாயை பேன் பண்ணிட்டீங்க, சர்டிஃபிகேட் வாங்கின பிறகு தான் அது பண்ண முடியும். Okay, L accepted. But இந்த RHODAMIN B பஞ்சு மிட்டாயில் மட்டும்தான் மக்கள் யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. நம்மளையும் அறியாமல் பல உணவு பண்டங்களில் இதை நம்ம சேர்க்குறாங்க. ஒரு ரெட் கலர், ஒரு பிங்க் கலர், ஒரு எல்லோயிஷ், ஒரு க்ளோயிங் கலர், ஒரு ஃப்ளோரசன்ட் கலர், இவ்வளோ குவாலிட்டிஸ் இருக்குது இந்த RHODAMIN பிக்கு. அப்போ எதுலெல்லாம் இதை கலக்கலாம் அப்படின்னு தானே பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம எப்போவுமே கலருக்கு தானே ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். கலர், அப்பியரன்ஸ், அதை எப்படி யூஸ் பண்ணுறாங்க? ஒன்று, ஒரு 3 to 4 years back கேரளாவில் கண்ணூர் டிஸ்ட்ரிக்டில் தமிழ்நாடு கர்நாடகாவிலேருந்து வரக்கூடிய வெல்லம் அதை பேன் பண்ணுறாங்க. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இதே RHODAMIN பியை அந்த வெல்லத்தில் கலந்து இங்கேருந்து கேரளா ஸ்டேட்டுக்கு அனுப்புகிறாங்க. வெல்லத்தில் ஏன் சார் கலக்கிறாங்க? அது என்ன வெல்லம் வந்து பிங்காக இல்லையே? என்ன இந்த RHODAMIN B வந்து வேரியஸ் கலர் ஷேட், அதோட வேறு சில கலரை கலக்கும்பொழுது இந்த வெல்லம் இருக்கு இல்லையா, அந்த வெல்லத்துக்கு ஒரு எல்லோயிஷ் கலர் கிடைக்கும். அந்த எல்லோயிஷ் கலர் வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்கும். அப்படியே பல பலன்னு என்னமோ ஒரு கோல்டன் கலரில் கொண்டாடணும் அப்படின்னா சில கலரை மிக்ஸ் பண்ணி கொண்டாடுறாங்க. அந்த மிக்சிங் கலரில் ஒன் ஆஃப் the colour வந்து RHODAMIN B. இதை கண்டுபிடிச்சி இந்த RHODAMIN B இருக்கிற அந்த ஜாகரி, அந்த அச்சு வெல்லம், இல்லைன்னா இந்த எல்லோயிஷ் கலர் உருண்டை வெல்லம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் இந்த RHODAMIN B இருக்குது. இதே இது கருப்பு கலரில் இருக்கக்கூடிய ஒரு வெல்லம் இருக்கு இல்லையா, அந்த வெல்லத்தில் இது கிடையாது.
ஸோ நம்ம இப்போ வந்து நல்லா பளிச்சுன்னு எல்லோயிஷாக இருக்குது வெல்லம் அப்படின்னு போய் வாங்கும்பொழுது நிச்சயமாக அதில் என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அது மட்டும் இல்லை, பஞ்சு மிட்டாய் எப்போவோ சாப்பிடுவோம், வெல்லம் அடிக்கடி சாப்பிடுவோம். வெல்லத்தோட இன்னும் அடிக்கடி சாப்பிட்ற ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்குது, மிளகாப்பொடி. இந்த மிளகாப்பொடியிலேயே இந்த RHODAMIN பியை கலக்கிறாங்க. மிளகாப்பொடி நம்ம டெய்லி தான் யூஸ் பண்ணுறோம். நிச்சயமாக அந்த மிளகாப்பொடியிலையும் இந்த RHODAMIN B கலந்துருக்க வாய்ப்பு இருக்குது. எல்லா மிளகாய் பொடின்னு சொல்லலை, பட் அதையுமே ரேண்டமில் செக் பண்ணால் நம்ம கண்டுபிடிக்கலாம். ஓகே, மிளகாப்பொடி டெய்லி சாப்பிட்ற சப்ஸ்டன்ஸ் அதில் இருக்கலான்ட்டிங்களா? சரி, வேறு நேரத்தில் இருக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கோங்க. சக்கரவள்ளி கிழங்கை ஒரு பேல் கலரில் இருக்கும், ஒரு வெளுப்பான ஒரு கலரில் இருக்க சக்கரவள்ளி கிழங்கு இருக்குது. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பிங்கிஷ் ரெட் இருக்கிற மாதிரி ஒரு கலரில் இருக்குது. இந்த பிங்கிஷ் ரெட் இருக்கிற கலருக்கு நம்ம ஆசைப்பட்டு வாங்குகிறோம். அதை அந்த பேல் கலர் வந்து நமக்கு இது டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும்னு நினச்சிட்டு இது கலர்ஃபுல்லாக இருக்குன்னு வாங்குகிறோம். அந்த மேல் தோலில் இந்த கலரை உண்டாக்குறதுக்கு உண்டான சப்ஸ்டன்ஸ் RHODAMIN B யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, இதெல்லாம் ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா சார் அப்படின்னா நிச்சயமாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதோட முக்கியம் இன்னொரு விஷயம், ஒரு 1 or 2 years back பூனேயில் ரோட் சைடில் விற்கிற பானிபூரி, அந்த பூரி, இந்த பூரி நிறைய விற்கிறாங்க இல்லைங்களா? அதில் யூஸ் பண்ணக்கூடிய sauce, tomato sauce, Schezwan sauce, இந்த சாஸை வந்து ரேண்டமாக செக் பண்ணுறாங்க. நிறைய சாம்பிள்ஸ் எடுக்கிறாங்க. சில்லி சாஸ் ஒரு 10 சாம்பிள் சில்லி சாஸ் எடுக்கிறாங்க. அதில் 8 சாம்பிளில் RHODAMIN B இருக்குது. டொமேட்டோ சாஸ் எடுத்து செக் பண்ணுறாங்க ரேண்டமாக. அதில் 10ல் செக் பண்ணும் பொழுது அட்லீஸ்ட் 2ல் இருக்குது. செஷ்வான் சாஸ் அதை ஒரு 10 சாம்பிள் எடுக்கிறாங்க. 7 சாம்பிளில் இந்த RHODAMIN B. நமக்கு சாஸ் நல்லா ரெட்டிஷாக இருக்கணும் அப்படின்னு தான் பார்ப்போம். கொஞ்சம் பெயிலான சாஸ்லாம் இருக்குது, சில கடைகள் என்னமோ பார்க்குறோம். பட் அது மேலே நமக்கு ஒரு அட்ராக்ஷன் வர்றதில்லை. நல்லா பளிச்சுன்னு ரெட்டிஷ் கலரில் இருக்கிற சாஸில் around 55 to 60% of the sauce அதில் இது அடல்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. இதனோட கம்பேர் பண்ணுங்கள் இந்த COTTON CANdy பஞ்சு மிட்டாயை, நத்திங் இல்லையா? இதெல்லாம் நம்ம அடிக்கடி சாப்பிட்ற விஷயங்கள். பட் எத்தனை தடவை இதை செக் பண்ணி இந்த மாதிரி இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. உயிர் வாழ்கிறதுக்காக சாப்பிடக்கூடிய ஒரு ஃபுட் நம்ம உயிரை எடுக்கிறது அப்படின்னா அதுக்கு பேர் ஃபுட்டே இல்லை, அது ஒரு பாய்சன் தானே. அதோட பரவாயில்ல. RAGHI பார்த்தீங்கன்னா வேரியஸ் கலரில் இருக்கும் இந்த RAGHI. இதெல்லாம் யூனிஃபார்மாக ஒரு கலருக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த RHODAMIN பியை போட்டு ஒரு மாதிரி வயலட்டு ப்ளஸ் ரெட் இதுவும் கலந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு கலரை கொண்டு வந்துடுறாங்க. ஓகே, இது எல்லாத்துலேயுமே இப்போ சப்போஸ் நீங்கள் சக்கரவள்ளி கிழங்கு, SWEET POTATO இல்லை RAGHI சில்லி பவுடர், இதிலெல்லாம் இது இருக்கிறத கண்டுபிடிக்கலாம்னு நிச்சயமாக கண்டுபிடிக்கலாம். ஜஸ்ட் ஒரு காட்டனை தண்ணியில் நினச்சி அதை தொடச்சிங்கன்னா அந்த காட்டனில் அந்த கலர் வரும். இந்த சில்லி பவுடரை ஒரு தண்ணியில் கரைச்சிங்கன்னா நேச்சுரலி அந்த டை வந்து அப்படியே கரைஞ்சி அந்த தண்ணி கலரில் காட்டிடும். ஸோ நிச்சயமாக இதெல்லாம் நம்மளே கண்டுபிடிக்கலாம். இதுக்கு ஒரு பெரிய கெமிக்கல் டெஸ்ட்லாம் தேவையில்லை. அது மட்டுமல்ல, லிப்ஸ்டிக்ஸ் அதில் கலரை உண்டாக்கிறதுக்காக அதை சேர்க்கிறோம். ப்ளம்ஸ், சில ப்ளம்ஸை ப்ரிசர்வ் பண்ணுறாங்களே, அந்த ப்ளம்ஸில் இந்த RHODAMIN B இருக்குது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இந்த RHODAMIN பியில் இருக்குது. எந்த விதமான யூஸும் இல்லாமல், ஒரு ஃபுட் வேல்யூ இல்லாத, ஒரு அப்பியரன்ஸுக்காக, நம்மளை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக, இந்த கலரை போட்டால் நமக்கு பிஸ்னஸ் நிறையா வரும் அப்படிங்கிறதுக்காக. அதை தான் நான் சொல்லுவேன், வியாதிங்கிறது ஒரு கிருமியினால் மட்டும் வரணும் அவசியம் இல்லை. நமக்குள்ளேயே நிறைய கிருமிகள் போல் மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. யாருடைய நலனையும் பற்றியும் கவலைப்படாமல் ஒரு ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை இன்டென்ஷனலாக ஒரு ப்ராஃபிட்காக, ஒரு பிஸ்னஸ்க்காக பண்ணும் பொழுது இவங்களுக்கு சரியான முறையில் தண்டனை கொடுக்கணும் இல்லையா? இந்த கலர் மட்டும்தானா இருக்குது? கலரிங் ஏஜென்ட்ஸ் நிறையா இருக்குது. பல கலரிங் ஏஜென்ட்ஸ் கலரண்ட்டில் பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது. The first dye அனிலின்னு ஒரு டை, அந்த டைக்கு தான் ஃபஸ்ட்டு ஒரு கேன்சர், டையினால் கேன்சர் ஒன்று கண்டுபிடிச்ச ஒரு சப்ஸ்டன்ஸ். அதை இண்டஸ்ட்ரீஸில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சப்ஸ்டன்ஸ். பிளாடர் கேன்சர் வந்தது அந்த அனிலின்கிற டையை யூஸ் பண்ணவங்களுக்கு. தலைக்கு டை அடித்தாலுமே அது வரும் தெரிஞ்சுமே அது டை அடிக்கிறோம். ஆனால் அது மேலவாக தான் போடுறோம். பட் உணவு அப்படிங்கிறம்போது அந்த காம்ப்ரமைஸ் வரக்கூடாது. ஸோ ஃபைனலாக உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, don't worry, இந்த RHODAMIN B group 3 carcinogen தான். அதனால் ஒன்று. ரெண்டாவது, இதை நீங்கள் அடிக்கடி சாப்பிட்டதில்லை. அடுத்தது அவாய்ட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன பஞ்சு மிட்டாய் நமக்கு எவ்வளோ பெரிய விஷயங்களை தெரிய வச்சிருக்கு அப்படிங்கும் பொழுது, இன்ஃபேக்ட் இப்படி ஒரு ரேண்டம் செக் பண்ணி கண்டுபிடிச்சது ஒரு வகையில் நல்லது நமக்கு. இப்படியெல்லாம் ஒன்று இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு. இன்னொரு வீடியோவில் வேறொரு டாபிக் பற்றி பார்க்கலாம். Thank you.